ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறோம்னா, IT jobs in Luxembourg, லக்சம்பர்கில் இருக்க ஐடி ஜாப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ புதிதாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள், இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள், ஐடி சப்போர்ட் வீடியோக்கள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாடுகளில் வேகன்சிஸ் கூட என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பேஜ்களை வந்து நான் போடுறேன். அதனால் போய் அதையும் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்கள். IT support, back end role, software engineers போன்ற நிறைய ரோல்களுக்கு வந்து நம்ம சேனலில் வந்து நம்ம தளத்தில் வந்து உங்களுக்கு வேகன்சிஸ் இருக்குது. அதனால் போய் பாருங்கள். இந்த சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, உங்களுக்கு உதவும். அது மட்டும் இல்லாமல் யாருக்காவது வேகன்சிஸ் வேணும்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பேர், நீங்கள் தேடுற வேலைன்ற பேரையும் நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் நம்ம வேகன்சிஸ் வந்தால் உங்களுக்கு தொடர்பு கொள்ளுவேன். ஓகே, இந்த இதில் வந்து நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால் IT jobs என்னென்னு சொன்னால், ஆஸ் யூஷுவல் வயது வரம்பு இல்லை, மொழி தேர்வு இல்லை, லக்சம்பர்க், ஜெர்மன், ஃப்ரெஞ்சு தெரிஞ்சுக்கணும்னு இல்லை. ஆனால் உங்களுக்கு வந்து செயலாக்க நேரம் 7 நாட்கள் வரைக்கும் இருக்கும். விசா அனுமதி வீதம் கிட்டத்தட்ட 94 வீதங்கள் இருக்குது. உங்களுக்கே தெரியும், IT jobs வந்து நிறைய நாடுகளில் வந்து இப்போ தேவையாக இருக்குது. அதனால் எந்த நாடுகளுக்கும் மோஸ்டாக விசா கிடைக்கக்கூடிய வல்லமை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விசா கிடைச்சாலும் உங்கள் பார்ட்னரையோ ஒய்ஃபையோ இல்லாட்டி இது பண்ணி கூட்டி போகலாம். நீங்கள் உங்கள் மனைவி கூட்டாளியும் சேர்ந்து, அதாவது உங்கள் கூட்டாளி மீன்ஸ் பார்ட்னரை கூட்டிக் கொண்டே போக முடியும். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, லக்சம்பர்கில் ஐடி ஜாப்ஸை பற்றின ஒரு விவரங்கள் கொடுக்க போகிறோம். பணவீக்கத்துக்கான சம்பள குறியீட்டு சட்டங்கள் என்னென்ன, அதிக தேவையான இருக்கக்கூடிய சிறந்த ஐடி வேலைகள் என்னென்ன, ஒவ்வொரு வேலைக்கும் தேவையான திறன்கள் என்னென்ன, பல்வேறு ஐடி பதவிகளுக்கு வழங்கப்படும் சம்பளங்கள், வரி விகிதங்கள், அப்படி பல விடயங்களை பற்றி நாம் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவ் விளங்காமல் இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் வீடியோ இருந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் முழுதாய் ஸ்பான்சர் செய்யப்பட்ட பயணம் மற்றும் தங்க வசதி கூட அவங்களே உங்களுக்கு இது பண்ணலாம். வரி வீதங்கள் ஐரோப்பாவிலே மிக குறைவானது வந்து இங்கே லக்சம்பர்க் தான். சிறிய நாடு, பணக்கார நாடு. அப்போ யோசிச்சு பாருங்கள், பணமும் அந்த மாதிரி தான் புழக்கத்தில் இருக்கும். அடுத்தது வந்து ஷெங்கன் நாடுகள் 26, 23 நாடுகளுக்கு வந்து இலவசமாக நீங்கள் செல்லக்கூடிய வசதிகளை நீங்கள் பெறலாம். நீங்கள் விசா எடுக்க தேவையில்லை. நீங்கள் லக்சம்பர்க் விசா இருந்தாலும் நீங்கள் ஃபின்லாண்ட், பாரிஸ் போய் பார்க்கலாம், சுவிட்சர்லாந்து போய் பார்க்கலாம். பல நாடுகளுக்கு போய் பார்த்து நீங்கள் அதில் அழகை நீங்கள் பார்த்துட்டு வரலாம். அது வந்து அதுவும் இந்த ஒரு விசாவில் கிடைக்கிறதால அதுவும் ஒரு நன்மையாக இங்கே கருதப்படுது. அதனால் இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க.
என்ன கனடாவுக்கு போனால் யூஎஸ்க்கு போகக்கூடிய அப்படியே ஒன்றும் இல்லை. இங்கே போனால் எதுக்கு போக முடியும்? IT job salaries என்னன்னு சொல்லி பார்த்தா, இது வந்து பல காரணங்கள் வந்து உங்களோட சம்பளத்தை பாதிக்கும். அதாவது உங்களோட கல்வி சான்றிதழ் எல்லாமே ஒவ்வொன்றுக்கும் பொறுத்து இருக்குது. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், உங்களுக்கு மாஸ்டர் வச்சுருக்கீங்களா, பிஹெச்டி வச்சுருக்கீங்களா, எல்லாத்தையும் பொறுத்து இருக்குது. கிட்டத்தட்ட இந்த சேலரிஸ் தான் இப்போ போகுது. ஐடி மேனேஜர்ஸுக்கு வந்து 84, பிஸ்னஸ் அனாலிஸ்டுக்கு 75, சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸுக்கு 74, ஐடி ப்ராஜெக்ட் மேனேஜர்ஸுக்கு 70. ஸோ இந்த இதுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஐடி எக்ஸ்பீரியன்ஸையும் பொறுத்து உங்களுக்கு இதை கூடி குறையக்கூடிய வல்லமை வந்து நீங்கள் பெறுவீர்கள். அடுத்தது வந்து லக்சம்பர்கில் இருக்கிற வரி விகிதங்கள் என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். மற்ற ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளை ஒப்பிடும் போது லக்சம்பர்கில் வரி விகிதம் மிக குறைவு. சராசரி வரி விகிதங்கள் கிட்டத்தட்ட 8லேருந்து 25 வரைக்கும் போகும். நீங்கள் சம்பாதிக்கும் முதல் 12,000க்கு வந்து வரி இல்லை. ஆஸ் யூஷுவல் சில நாடுகளில் அந்த வரி இல்லை. யூகேல கூட 12,000க்கு இல்லை. பட் அதே மாதிரி நியூசிலாந்து போன்ற சில பல நாடுகள்லேயும் வந்து வரி இல்லை. ஆஸ்திரேலியாலையும் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி பல நாடுகளுக்கு வந்து 12,000 வரைக்கும் வரி இல்லை. அதே மாதிரி லக்சம்பர்க்லேயும் அந்த ஒரு வசதி இருக்குது. அடுத்தது வந்து விசா ஃபார் டிபெண்ட் ஃபேமிலி, அதாவது டி விசா உங்கள் மனைவி மற்றும் சார்ந்திருக்கும் குழந்தைகளுடன் உங்கள் லக்சம்பர்குக்கு அழைத்து வர அனுமதிக்கிறது. உங்கள் மனைவி முழு நேர வேலையும் பெற்றுக்கொள்ளலாம். அதே மூலமாக உங்களுடைய பிள்ளைகளுக்கும் வந்து படிப்பு அனுமதியை பெறலாம் ஈஸியாக வந்து. இதுவும் இன்னொரு நல்ல ஒரு விடயமாக இருக்குது. அடுத்தது வந்து விசா செலவு மற்றும் செயலாக்க நேரங்கள், செல்லுபடியாகும் காலங்கள் என்னன்னு சொல்லி எண்ணி பார்ப்போம். ஏன்னா இது மிக முக்கியம். டி விசாக்கான முதன்மையான விண்ணப்பதாரர் விசா கட்டணம் வந்து யூரோஸ் 80 யூரோ. அதே மாதிரி உங்களோட பார்ட்னர் மனைவிக்குமா இருக்குன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 80 யூரோ போகும். அதிகபட்ச செயலாக்க நேரம் 15 நாட்கள். திறன் பற்றாக்குறை வேலையாக்க 7 நாட்களுக்கு வந்து செல்லுபடியாகும் காலம் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருட காலத்துக்கு செல்லும். அதாவது உங்களோட கண்ட்ராக்டை பொறுத்திருக்கு ஒரு வருடம் காலம் வரைக்கும் உங்களுக்கு செல்லுபடியாகும் காலமாக இருக்குது.
அடுத்து வந்து இப்போ வந்து என்ன கம்பெனிஸ் வந்து ஹையரிங்கும் மற்றும் ஸ்பான்சரிங் விசா கொடுக்குற கம்பெனிஸ் என்னென்னு சொல்லி பார்ப்போம். லக்சம்பர்க் வந்து attracting all IT firms from all over the globe. அதாவது Skype, Amazon have their headquarters in Luxembourg. So KPMG, PwC, Microsoft எல்லாம் போன்ற முக்கியமான இதுகள் வந்து லக்சம்பர்கில் இருக்குது. உங்களோட வேலை ஆராய்ச்சியின் போது பெரிய நன்கு அறியப்பட்ட நிறுவனங்களுக்கு மட்டுமே உங்களை விண்ணப்பிக்காதீங்க. சிறிய நிறுவனங்களுக்கு விண்ணப்பிங்க. ஏன்னா அங்கே கூட உங்களுக்கு வேலையும் இருக்கும், போட்டியும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் அங்கே சின்ன சின்ன கம்பெனிகள் எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணுங்கள். ஜாப் டைட்டில் முக்கியம் கிடையாது, வேலை தான் முக்கியம். நல்ல சேலரி கொடுப்பாங்க. அதனால் எந்த ஒரு வேலைக்குமே அப்ளை பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி அப்ளை பண்ணுங்கள். இப்போ லக்சம்பர்கில் இருக்கிற டிமாண்ட் இருக்கிற ஜாப்ஸ் என்னென்னு சொன்னால் ஏஐயில் இருக்குது. அதாவது AML engineers, AI ethics officers, robotic engineers, computer vision engineers, AI safety engineers பல வேலைகள் இருக்குது. அதுக்கு ஜாப் ஸ்கில் என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா ஜாவா, C++, Python போன்ற இருக்கும், மெஷின் லேர்னிங் இருக்கணும், ஸ்டாட்டிஸ்டிக், இது எல்லாமே நான் ஒவ்வொன்றா வாசிக்கலை. நீங்கள் இதை போஸ்ட் பண்ணி போஸ்ட் பண்ணி உங்களை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இதில் நிறைய நிறைய இதுகள் இருக்குது. எல்லா டிமாண்ட் ஜாப்ஸும் என்னென்னு சொல்லி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ரெண்டாவது வந்து டேட்டா சயின்டிஸ்ட் ஜாப்ஸுக்கு வந்து நிறைய டிமாண்ட் இருக்குது. Data scientist, data engineers, data analyst and போல இதுகள் இருக்குது. அதில் job skill SQL, RDBMS, AWS, Python, Node.js, VBA, data lake, Azure, Spark போன்ற இதுகள் எல்லாமே இருக்குது. இதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் ஃபுல் ரிசர்ச் பண்ணி உங்களுக்காக எடுத்து கொள்ளப்பட்ட தரவாக இருக்குது. அடுத்தது வந்து ஆஸ் யூஷுவல் மூன்றாவது இடத்துல இருக்கிறது வந்து software development jobs, software engineers, full stack developers, software architectures, software engineers, software testers போன்ற எல்லாமே அதுக்குள்ளே அடங்கும். இது மூன்றாவது இடத்துல இருக்குது. முதலாவது ஏஐ, ரெண்டாவது டேட்டா சயின்ஸ், மூன்றாவது சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட். நான்காவது என்னவா இருக்கும்ன்றதை நீங்கள் நினைக்கிறீங்க?
நான்காவது வந்து UI UX இன்ஜினியர்ஸுக்கு தான் இப்போ அங்கே டிமாண்ட் இருக்குது. UI UX job, visual designers, UI UX designers, UI UX engineers, interaction designers, product designers எல்லாம் நிறைய இருக்குது. Sketch, InVisions, Photoshop, InDesign, Illustrator, HTML, CSS போன்ற ஃபிக்மா எல்லாமே தெரிஞ்சிருக்க வேண்டும். அடுத்தது இன்னொரு முக்கியமான விடயம், லக்சம்பர்கில் இருக்க பணவீக்கத்தை பற்றி பேச போகிறோம். பெரும்பாலான நாடுகள் தற்போது பணவீக்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்குது. பொருளாதார ரீதியிலான வலுவான நாடுகள் கூட மந்த நிலையில் காணப்படுது. இதன் விளைவாக மளிகைப் பொருட்கள், வாடகைகள், எரிபொருள், மின்சாரம் போன்றவற்றில் விலை உயர்வாக இருக்குது. இருப்பினும் லக்சம்பர்க் பணவீக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் லக்சம்பர்கில் இதற்கான நடவடிக்கைகள் ஏற்கனவே உள்ளது. லக்சம்பர்கில் தொழிலாளர் சட்டங்கள் தொழிலாளர்கள் மற்றும் ஓய்வூதியக்காரர்களுக்கு பெரிதும் பயனளிக்கின்றது. சம்பள குறியீட்டு சட்டம் பணவீக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள ஊழியர்களுக்கு மற்றும் ஓய்வூதியக்காரர்களுக்கு அதிகரித்து வரும் பணச்செலவுகளுக்காக சமாளிக்க 2.5 ஊதிய உயர்வை வழங்குகிறது. நீங்கள் ஐரோப்பிய ஒன்றில் குடிமகனாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த சட்டம் அனைவருக்கும் பொருந்தும். யூரோஸ் 1,00,000 சம்பளத்திற்கு அதே அளவான வேலைக்கு யூரோ 2,500 கூடுதலாக வழங்கப்படும். பணவீக்க விகிதங்களின்படி ஒவ்வொரு காலாண்டிலும் சரியான சம்பள குறியீட்டு விகிதம் தீர்மானிக்கப்படுகிறது. அடுத்து வந்து லக்சம்பர்க்கு ஜாப்ஸ் எப்படி அப்ளை பண்ணுறேன்னு சொல்லி பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் நீங்கள் ஐடி இருந்தால் உங்களுக்கு தெரியும், லிங்க்டின் ப்ரொஃபைலை க்ரியேட் பண்ணி லிங்க்டின் தான் அங்கே மோஸ்ட்டாக பயன்படுத்தப்படுகிறது. அதனால் லிங்க்டினை வந்து நீங்கள் இது பண்ணுங்கள். அடுத்தது வந்து கம்பெனி கேரியர்ஸ் பேஜில் போயிட்டு அப்ளை பண்ணுங்கள். அதுவும் இன்னொன்று முக்கியமான விடயம், கம்பெனி கேரியர்ஸ் பேஜில் அப்ளை பண்ணுறது. அதை விட பல வெப்சைட்டுகள் இருக்குது. அந்த வெப்சைட்டுகள் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன்னு போய் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அது மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். இவங்க எல்லாம் முக்கியமான வெப்சைட்டுகள். இவங்க மூலமாகவும் நீங்கள் அப்ளை பண்ணி கொள்ள முடியும். அடுத்தது வந்து முக்கிய குறிப்புகளை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். லக்சம்பர்க் ரெஸ்யூம், கவர் லெட்டர் எல்லாம் சரியாக செய்ய வேணும். அதை எப்படி செய்கிறது என்ன மாதிரின்னு சொல்லி என்னோட டாப்மேட் லிங்க் மூலமாக என்ன தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கான சிவிகள், கவர் லெட்டர்கள் செய்து தரப்படும். அது ஸ்பெஷலாக லக்சம்பர்க்கு ஏற்ற மாதிரி போட்டு செய்து தரப்படும்.
தெரிந்த லாங்குவேஜ் எல்லாத்தையும் போடுங்க. உங்களுக்கு விஷயத்தை எல்லாமே போடுங்க. உங்கள் வேலை விண்ணப்பங்கள் பொறுமையாக இருங்க, அப்ளை பண்ணுங்க. நிறைய ரிஜெக்ஷன் வரலாம், ஆனாலும் தமிழும் தராங்க. ரிஜெக்ஷன் வர வர அப்ளை பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஸ்கில்ஸை வந்து இது பண்ணுங்கள். யுடெமி போன்ற பல இதுகளில், கோசேரா போன்ற இதுகளில் நீங்கள் கோர்ஸ் செஞ்சு உங்களை நீங்களே மேம்படுத்தி கொள்ளுங்கள். பெரிய நிறுவனங்களுக்கு மட்டுமே நீங்கள் அப்ளை பண்ணாமல் சின்ன சின்ன கம்பெனிஸுக்கும் அப்ளை பண்ணுங்கள். எல்லா ஜாப்ஸுக்கும் அப்ளை பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 100 அப்ளிகேஷனாவது அப்ளை பண்ணுங்கள். அதில் தான் உங்களுக்கு ரெண்டுக்காவது உங்களுக்கு வந்து இது கிடைக்கும். ஒரே ஒரு வேலை நிலை உங்களுக்கு கட்டுப்படுத்தி கொள்ளாதீர்கள். எல்லா வேலைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுறதை பண்ணுங்கள். ஃப்ரெஞ்சு அல்லது ஜெர்மன் மொழியை கற்றுக்கொள்ள முயற்சிக்கவும். அதுவும் ஒரு நல்ல ஒரு விடயம். அது உங்களுக்கு விசா கிடைக்கிறதுக்கும் இருக்கும். உங்கள் நிறுவன பரிமாற்ற விண்ணப்பிக்கவும். அதாவது ஐசிடி போன்ற இதுகளுக்கு உங்கள் நிறுவனத்தின் லக்சம்பர்க்கிலே இருந்தால், அங்கு காலியான இருந்தால் அதுக்கு விண்ணப்பிங்க. இது லக்சம்பர்க் நுழைவதற்கு முக்கியமான வழியாக இருக்கும். நீங்கள் பின்னர் வேலையிலே மாற்றிக்கொள்ள முடியும். அதுவும் ஒரு நல்ல ஒரு விடயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நம்பினா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஐடி ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளட்டும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஏதாவது ஒரு வீடியோ செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கான வீடியோ வந்து கொண்டிருக்குது. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து நிறைய நல்ல நல்ல வீடியோக்கள் இருக்குது. அதாவது எப்படி விசா அப்ளை பண்ணுறது, ஒவ்வொரு நாடுகளுக்கு போய் ட்ராவல் வ்ளாக்ஸுகள், கரண்ட் அஃபேர்ஸ் போன்ற நிறைய விடயங்கள் பற்றி நம்ம சேனலில் ஆராய்ஞ்சு பேசி கொண்டிருக்கிறோம். அது எல்லாமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வீடியோக்கள் பார்க்குறக்கு அந்த பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்களும் நான். See you on another video. Cheers மக்களே.
Okay. Goes onto here.